ராஜனே உம் வருகை காண கால குறிகள் தெரிகின்றது. இயேசுவே நீர் வரும்போது விழித்திருந்தவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். ராஜனே உம் வருகை காண காலக்குறிகள் தெரிகின்றன. இயேசுவே நீர் வரும்போது விழித்திருந்தவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். வாரும் இயேசு வாரும், வாரும் விரைந்து வாரும், வாரும் இயேசு வாரும், வாரும் விரைந்து வாரும். மயக்கும் உலகம் அமிழ்த்தும் மோகம் எதிரி அவனின் பொறிகள் என்போம். மயக்கும் உலகம் அமிழ்த்தும் மோகம் எதிரி அவனின் பொறிகள் என்போம். விழித்தும் எதிர்த்தும் விலகி வாழ்ந்தும் வஞ்சகன் மேல் வெற்றி பெறுவோம். விழித்து எதிர்த்தும் விலகி வாழ்ந்தும் வஞ்சகன் மேல் வெற்றி பெறுவோம். ராஜனே உம் வருகை காண காலக்குறிகள் தெரிகின்றன. இயேசுவே நீர் வரும்போது விழித்திருந்தவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாள்லையும் ராஜாதி ராஜனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருகிற இரண்டாம் வருகைக்கு ஆயத்தப்பட்டவர்களாய் வாழ்ந்து அந்த வருகைக்கு பொருத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கும் கர்த்தர் கிருபை செய்வாராக. அதில் அடிப்படை குணத்தை குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனத்தின் பின்பகுதியிலே வாசிக்கிறோம். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று இரவும் பகலும் ஓய்வில்லாமல் சொல்லிக் கொண்டிருந்தன.
இவை என நமக்கு வலியுறுத்துகின்ற காரியம் என்னவென்றால், எனக்கு நித்தியம் ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த நித்தியரோடு கூட நான் ஒன்றாக வாழ்வதற்கு ஒரே ஒரு காரியம்தான் நிபந்தனையாக சொல்லப்படுகிறது. அவர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்பதினாலே நானும் வருகைக்கு பொருத்தமாக, அவருடைய வருகைக்கு பொருத்தமாக இருக்கணும்னா இந்த பூமியிலே பரிசுத்தமாய் வாழ வேண்டும், அதிலே விழிப்பாய் இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் கற்றுத்தருகிறார். மத்திய லூக்கா எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரத்திலே யோவான் ஸ்நானகனுடைய பிரசங்கங்களை குறித்து நாம் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம், தியானித்து கொண்டிருக்கிறோம். அவர் உபதேசித்த பொழுது ஆயக்காரர்கள் வந்தார்கள், ஏழைகள் வந்தார்கள், ஜனங்கள் ஜனங்கள் வந்தார்கள், போர் சேவகர்கள் வந்தார்கள், மனம் திரும்பினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் மனம் திரும்பாத ஒரு கூட்டம், நாங்கள் மனம் திரும்ப வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி பரிசுத்தமின்றி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். அதிலே முக்கியமாக திருச்சபையை கட்டுகிறவர்கள், தேசத்தை கட்டுகிறவர்கள் பங்கு பெற்றிருந்தார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இரண்டு பேராயர்கள், அது மட்டுமல்ல வேதபாரர்கள், பரிசேயர்கள், பரிசுத்தமாய் வாழ வேண்டியவர்கள் ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று சொல்லி பரிசுத்தத்தை காம்ப்ரமைஸ் பண்ணி வாழ்கிறதற்கு தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்திருந்தார்கள். ஆண்டவருடைய ராஜ்யத்திலே பரிசுத்தம் காம்ப்ரமைஸ் பண்ணிச்சுன்னா அங்கே இடமே இல்லை. மற்ற எந்த காம்ப்ரமைஸு பண்ணிக்கலாமே ஒழிய பரிசுத்தத்தை குறித்த காம்ப்ரமைஸ் பண்ணோம்னு வச்சுங்களேன், அவருடைய வருகையின் போது நாம் தள்ளப்பட்டு விடுவோம். ஆகையால் தான் யோவான் யார் என்று பார்க்கவில்லை. பதவியில் இருக்கிறவர்கள், பதவியில் உயர்ந்த இடத்துல இருக்கிறவர்கள்லாம் பார்த்து பயப்படலை. அன்றைக்கு காற்பங்கு தேசாதிபதியாக இருந்த ஏரோதுவின் தவறுகளை, பரிசுத்தமின்மையை சுற்றி காட்டுகின்ற ஒரு ஊழியக்காரனாய் காணப்பட்டான். இதெல்லாம் இன்றைக்கு அபூர்வமாக இருக்குது. பரிசுத்தத்தை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இன்றைக்கு உலக தேவைகளை பெற்றுக்கொள்கிற வண்ணமாக நம்முடைய ஊழியங்கள் மாறி போ போயிருக்கிற காலத்தில் பரிசுத்தமே முதன்மையானது என்பதை யோவான் ஸ்நானகன் தெளிவுபடுத்துகிறான். அதனால தான் அவனால் என்ன பண்ண முடிஞ்சுச்சு, காற்பங்கு தேசாதிபதியாகிய ஏரோது, அதாவது லூக்கா மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், தன் சகோதரனான பிலிப்புவின் மனைவி ஏரோதியாளின் நிமித்தமாகவும் தான் செய்த மற்ற பொல்லாங்களின் நிமித்தமாகவும் யோவானாலே கடிந்து கொள்ளப்பட்டான்.
தவறான ஒரு குடும்ப உறவு, அதோடு கூட பொல்லாங்கான காரியங்கள். தான் செய்த மற்றெல்லா பொல்லாங்குகளை தவிர யோவானையும் காவலில் அடைத்து வைத்தான். ஏற்கனவே பொல்லாங்கு நிறைந்த ஒரு மனிதன், தவறான ஒரு முறைகெட்ட வாழ்க்கை வாழ்ந்தவன், பரிசுத்தத்திற்கும் அவனுக்கும் சம்பந்தமில்லாத நிலை. ஆனால் உயர்ந்த பதவி. இன்றைய சூழ்நிலையில் அவனோடு காம்ப்ரமைஸ் பண்ணி போயிருப்போம். ஆனால் யோவான் ஸ்நானகன் அப்படி அல்ல. அதனால தான் அவன் குறைந்த வயதிலேயே இரத்த சாட்சியாய் மரித்து போனான். ஏறக்குறைய முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு வயசுலேயே மரித்து போனான். காவலில் அடைத்து வைத்த ஏரோது அவன் தலையை வெட்டி அவனை கொன்று போட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். காரணம், நீ பரிசுத்தமாக இருக்க வேண்டும், இல்லைன்னா வருகைக்கு பொருத்தமாக வாழ முடியாதுன்னு சொன்ன அந்த காரியம் அவனுக்கு இடரலாக இருந்தது. விளைவு, அவனை அழித்து விட்டோம்னா இந்த மாதிரி ஒரு எச்சரிக்கை வராதுன்னு நினச்சான். அவனுடைய வாழ்க்கை, அவன் யோவான் ஸ்நானகனை என்னுடைய வாழ்க்கையை அழித்து போட்டான். அதோடு கூட தன்னுடைய வாழ்க்கையை இழந்து போனான் என்பதுதான் சரித்திரம் சொல்கிறது. இன்றைக்கு நானும் நீங்களும் ராஜனே உன் வருகைக்கான எல்லா காலக்குழிகளும் தெரியுது. இன்னும் நான் பரிசுத்தமற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வேன்னா உம்முடைய வருகைக்கு பொருத்தமாக நான் வாழ முடியாது. எனக்காக நீர் வைத்திருக்கிற நித்தியத்தை இழந்து போயிடுவேன். அந்த ஏரோதோடு கூட நானும் இணைந்து கொள்ளாதபடி யோவான் ஸ்நானகனோடு இணைந்து கொஞ்ச காலம் வாழ்கிற காலம் கொஞ்ச காலமாக நிறைந்த காலமாக அதில் பரிசுத்தமாய் வாழ்ந்து உம்முடைய பிரியம் செய்ய எனக்கு கிருபை பாராட்டுங்கன்னு சொல்லி கேட்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.